அலாம் வலைக்கம் ரஹமத்துள்ளாஹி வரகாத்தஹூ கண்ணியமிக்க அல்லாஹவி நல்லடியார்களே இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஹீரா குகை ஹீரா குகையில் இறங்கிய வசனம் அல்லாஹு தலா குரானினுடைய முதல் வசனத்தை வந்து இந்த மலையில் தான் வந்து இறக்குனாங்க ஜிப்ரையில் அலை இஸ்லாம் அன்னவர்கள் மூலியமாக ரசூலுல்லா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட குரானினுடைய முதல் வசனம் இக்கர் ஹபிஸ்மிர்பி அல் லதி ஹலக் என்ற சூறாவை அல்லாஹு தாலா வந்து இந்த இடத்துல வந்து இறக்குனாங்க ஜிப்ராயில் இஸ்லாம் அண்ணவர்கள் வந்தவுடன் அப்போ வந்து ரசூலுல்லா அவங்க சொல்கிறாங்க எனக்கு அரபி ஓத தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை நீங்கள் ஓதுங்கள் இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹினுடைய உத்தரவை வந்து சொல்கிறாங்க ரசூலுல்லா அவர்கள் ஓதுகிறார்கள் மாஷா அல்லா அப்பேற்பட்ட இடம்தான் இது அந்த நான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலை குன்று தான் வந்து ஹீராவின் ஹீரா குகை மக்காவினுடைய இதில் இருக்குது அலகந்துள்ளா அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அல்லாஹாலா இதனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹாலாக கொடுத்தாங்க மின்மேலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும் இன்சாலா அனு தினமும் அல்லாஹா தலா குரான் ஷெரீப் போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹாலாக கொடுக்கணும் இன்ஷா இன்ஷால்லா குரானை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும் இன்ஷால்லா அல்லாஹுவினுடைய புனிதம் பெற்றவராக இறை நேசராக இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் இறை நேசராக இந்த உலகத்தில் மீண்டெல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹா தலா எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அல்லாஹாலா தந்தரல்வானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி Para